ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு மெயின் கலைமகள் ஸ்கூலுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. பேச்சுலர்ஸ்க்கு உண்டான வீடு தாங்க இது. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஈரோடு சிட்டிக்குள்ளேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. வாட்டர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா இருபதாயிரம் கேட்குறாங்க. வாடகை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.